வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு மோதக கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு பாசி பருப்புங்க. இதை நல்லா வறுத்து விட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சு இருக்கணுங்க, ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. அதோட 2 ஏலக்காயும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்குங்க. ரவையை விட கொஞ்சம் நைஸாக பொடிச்சு எடுத்துக்குங்க. இதுக்கு 3/4 கப்பு வெள்ளை கரைசலை தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. இதில் நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்து இந்த நம்ம அரைச்ச பொடியை அதில் சேர்த்து கலந்துருங்க. வெள்ளை தண்ணியிலே நீங்கள் வேணும்னா டைரெக்டாக கலந்துக்கலாங்க. வெள்ளை தண்ணியில் கொஞ்சம் வேக லேட்டாகுங்க. இதுனா கொஞ்சம் நம்ம சாதா தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு மாவை கலரும் போது கொஞ்சம் சட்டுன்னு வெந்து வந்துடுங்க. இதில் கொஞ்சமாக இனிப்பை தூக்கி கொடுக்க சால்ட்டு, கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்து இப்போ அந்த வெள்ளை தண்ணியை நம்ம வடித்து அதில் அப்படியே சேர்த்து விட்டுக்க வேண்டியதாங்க. வடிகட்டி சேர்க்கும்போது தூசு இதெல்லாம் இருக்கும், அதனால் அதை மாதிரி சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதை நல்லா கலந்து அப்படியே அமுக்கி பிடிச்சி கலந்து கொடுத்துக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு டைம் கலந்துட்டு அதில் வெள்ளை தண்ணியை கலக்கும்போது கட்டி தட்டுங்க. அதுக்கு தான் இதை மாதிரி நல்லா உடனே கலந்துருங்க. அவன் இந்த பதத்துக்கு வந்ததும் அப்படியே உருட்டி எடுத்து இந்த அச்சியில் போட்டு அப்படியே கொஞ்சம் நெய்யை தடவி அப்படியே பிடிச்சி வைக்க வேண்டியதாங்க. எப்பயுமே நமக்கு வந்து வெள்ளை தண்ணியில் வந்து சட்டுன்னு வெந்து வராதுங்க, ரொம்ப நேரம் வேக ஆகும். அதனால தான் நான் வந்து தண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு அதில் கலரிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா டைரெக்டாகவே அந்த மாதிரி வெள்ளை தண்ணியிலே சேர்த்து கலரிக்கிங்க. அவ்வளோதாங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சு அது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போருங்க. ரொம்ப நேரம்லாம் வேக விடாதீங்க. வெந்த மாவு தானே, 10 நிமிஷம் போகிறோம். அப்படியே எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்க. தொட்டாவே அப்படியே ஆடுற மாதிரி இருக்குங்க. அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இதை மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
மோதக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி சூப்பராக சாப்பிட்டா எப்படி இருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளை சந்திப்போம்.